அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஹனுமதே நம, ஓம் ஆஞ்சநேயா நம. ஸோ என்னை பற்றி சொல்லணுன்னா, நான் இங்கே ஒரு ஸ்கூலில் பிரின்ஸிபலாக இருக்கேன். ஸோ இந்த கோயில் வந்து ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு கோயில்னு அதை நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்புகிறேன். ஏன் அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்புகிறேங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். என்னோடய ஏஜ் வந்து ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி எயிட் தான். இந்த தேர்ட்டி எயிட்டில் ஆல் இண்டியா லெவலில் பெஸ்ட்டு பிரின்சிபல் அவார்டு வாங்கியிருக்கேன். ஸோ இந்த அவார்டுக்கு வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸாகவே நான் போராடிட்டுருக்கேன். என்னையோட ஏஜ் நிறைய இருக்கிறவங்களும் என்னையோட எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கவங்களும் நிறைய இடத்துல வந்து ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸ் பண்ண முடியாமல் இருந்த ஒரு காலகட்டத்தில் ஆஞ்சநேயர், அதுவும் இங்கே இருக்கிற குருஜியோட ஆசீர்வாதத்தால் எனக்கு அந்த ஒரு attitude, positive attitudes and then என்ன சொல்கிறது, ஒரு உத்வேகம் அப்படின்னு சொல்லலாம், ஒரு வை பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ், அந்த என்னால் என் எல்லா எல்லா காரியம் என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு வேகத்தையும் என்னால் பண்ண முடியுங்கிற சக்தியையும் கொடுத்தது ஆஞ்சநேயரும் நம்ம குருஜியும் தான். ஸோ குருஜியோட சொற்பொழிவுகள், குருஜியோட ஒவ்வொரு வார்த்தைகளும், குருஜி வந்து உங்களுக்கு பண்ணலாம், நீங்கள் உங்களால் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் நம்மளுக்கு வந்து லைஃப்பில் மேலே மேலே கொண்டு வந்துகிட்டே இருக்குது. ஸோ இது வந்து நான் ஒரு இனிஷியலாக ஒரு சொன்னது பெஸ்ட் பிரின்சிபல் அவார்டு வாங்கினது. நான் அது எதிர்பார்க்காத ஒரு அவார்ட், பட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்னால் எனக்கு டிசையரான ஒரு அவார்ட், அது எனக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு நான் நல்லபடியாக வேண்டிட்டு போனேன். அது நல்லபடியாக கிடைச்சிது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நானும் நிறைய எக்ஸாம்ஸ் எல்லாமே எழுதி கொஞ்சம் எல்லாம் கிளியர் பண்ணாமல் இருந்தேன். எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் நெட் ஆகட்டும், யூஜிசி நெட், அந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸாம்ஸ் எல்லாமே, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணி, ஸோ இதில் வந்து ஒரு பெஸ்ட்டு பிரின்சிபலாக Kanyakumari District இல் இருக்கிறதுக்கு எனக்கு இந்த ஆஞ்சநேய சுவாமியும் குருஜியோட அருள் இருந்தனால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்டாக என்னால் பண்ண முடிஞ்சது. நான் உங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, உங்களாலையும் உங்களால் முடியும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஒரு நாள் வந்து நீங்கள் பார்த்துட்டு போங்க, அடுத்த நாள்லேருந்து உங்களுக்கும் அதோட டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக தெரியுங்கிறது என்னோட நம்பிக்கை. அதுதான் உங்களுக்கும் நான் சொல்ல விரும்புகிறது. Thank you.